Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ முரளி, அதாவது முரளி கிருஷ்ணன் பயங்கரமா பிளான் பண்ணி தனக்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு, இதனால கடந்த ரெண்டு வருஷமா நடந்தது எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவோட வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்துட்டாப்ல. இதை எல்லாருமே நம்பிடுறாங்க. இங்க அபியும் அனுவும் நம்பிடுறாங்க, அதே டைம்ல raghav கூட நம்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நம்ம abi உண்மையை இப்பயே raghav கிட்ட சொல்லிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம raghav abi சொல்றத நம்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி அபியும் இருக்கிறாங்க. இந்த ராகவும் வந்து பாத்தீங்கன்னா abi கிட்ட இதை பத்தி எதுவும் பேசாம ஜஸ்ட் மனசுக்குள்ளாரியே கோவத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த சந்தர்ப்பத்தை முரளி யூஸ் பண்ணிக்க போறாப்புல. ஸோ முரளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழசு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படிங்கிற ட்ராமா வந்து எப்போ வெளிவர போகுது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக முரளி வந்து அபிகிட்ட தனியாக இருக்கிறப்ப பேசி மனசை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுவார். அப்போ தான் அபிக்கே உண்மை தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ராகவும் கண்டிப்பாக அதை பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சுக்க போகிறாரு. மறுபடியும் நம்ம அபிக்கு ஏற்கனவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க முரளி மேலே. அதே டைமில் இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ முரளி யாரு அப்படிங்கிறது வந்து அபியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அவங்களும் பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம அபியும் அணுவும் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இப்பொழுதைக்கு எதுவும் சொல்லாமல் தான் இருக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நாளைய எபிசோடில் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எப்போ தான் முழு உண்மையும் தெரிய போகுதுன்னு.